பெண்ணவள் ஆணின் இதயத்தில் அதிக செல்வாக்கு படைத்தவள். ஆனால் ஏனோ புரிந்தும் புரியப்படாமல் விலகியே இருக்கிறாள் இன்று வரை. கவிதை தேடலைத் தொடர்கிறது. அவள் அப்படித்தான். முன் கோபச் சொல்லுக்கும் முரட்டுக் கைப்பிடிக்கும் முடிவில்லா சண்டைக்கும் பெண்ணிதயத்தில் ஓயாது விழுகின்ற இடைநில்லா துடிப்பிற்கும் மனதுள்ளே மௌனத்தில் மலர்கின்ற நினைவிற்கும் நினைவுகளில் நிழலாடும் அந்த மூன்றெழுத்து ஒற்றைச் சொல்லுக்கும் மதிப்பான செல்வாக்கு மௌனத்திரை பிடித்து பெண்ணுள்ளே உயிராடும். இதுவரை காரணம் எதுவென்று காணாத ஆண்மகனே, காதல் ஈருயிரை ஓர் உயிராய் எத்தனை முறை பதிக்கும்? மண்ணில் பெண்ணென்ற பிறப்பு உள்ளவரை நீடித்து நிலைத்திருக்கும். சாட்சிக்கு கண் வைத்து காதல் சுமந்தவளே, சாட்சிக்கு கண் வைத்து காதல் சுமந்தவளே, எவரும் அறியாமல் உனக்கு கண்ணிமைகள் ஓயாது கைதட்டும். எவரும் அறியாமல் கண்ணிமைகள் உனக்கு ஓயாது கைதட்டும். முன் கோபச் சொல்லுக்கும் முரட்டுக் கைப்பிடிக்கும் முடிவில்லா சண்டைக்கும் இதயத்தின் இடைநில்லா துடிப்பிற்கும் இடையே அவள் அப்படித்தான், அவள் அப்படித்தான். தமிழோடு கவிதைப் பயணம் uyirum meyyum உள்ளவரை. நன்றி.